வாங்க சமைக்கலாம், ருசிக்கலாம்.
வாங்க சமைக்கலாம், ருசிக்கலாம். நண்பர்களே, வந்தாச்சுங்க சமைக்கிற இடத்துக்கு. வாழைக்காய் வைக்கிறோமுங்க. அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணுறோங்க. கல் கூட்டுறோமுங்க. வடச்சட்டி வச்சுக்கலாங்க. மட்டமாக்கு தான் பார்த்துக்கலாங்க.
நண்பர்களே, காய் வெட்டுறது பார்த்து.
வண்டி அடிக்காச்சுங்க. இனி அடுத்ததுங்க அடுப்பு கூட்டலாங்க.
அவங்களுக்கு மட்டும் இப்படிதான் பத்து.
தீப்பத்தை வச்சாச்சுங்க. தீப்பத்தை வச்சாச்சுங்க. வடச்சட்டி வச்சுக்கலாங்க. எண்ணெய் எடுங்க, எண்ணெய் எடுங்க சாமி. இதெல்லாம் பத்தாது, இது சூடு வாங்க. ம் கல் சூடாகிட்டுங்க. சூடான கடைசியில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
ஆமா, படம்.
இது இரும்புக்கல் சாமி. லேட்டாக. கலைமகள் எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. அது போக வீட்டிலேருந்து கொண்டு வந்துக்கிறோமுங்க. என் செக்கில் ஆட்டின எண்ணெய்ங்க. போச்சுங்க. எண்ணெய் சூடாகிட்டுங்க. எண்ணெய் சூடாகிட்டுங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதை கழுவிக்கலாங்க.
தண்ணி ஊற்றி கழுவிக்கலாங்க. கழுவிக்கலாங்க. மாவை க கரைச்சிக்கலாங்க. நீ அது ஊற்றியாச்சுங்க. மாவை கரைச்சிக்கலாங்க. மாவு எடுங்கப்பா. மா பாருங்க, சீவிட்டுங்க. நீ நீ பச்சிக்கு மாவு பனைச்சிக்கலாங்க. எடுப்பாப்பா பச்சை மாவு எடு. எங்கள் பச்சை மாவு அறுத்துக்கலாங்க.
அங்க வெளியே இருக்கக்கூடாது.
பச்சை மாவு கொட்டியாச்சுங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊ கையை கழுவிக்கலாங்க. ஆ போதும் போதும். விட்டு பார்க்கலாங்க. இதெல்லாம் கிராமத்து ஸ்டைல்லிங்க பாருங்க. நாங்கள் கடைக்காக சொல்கிறோமுங்க. ஏதோ இங்கே பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. சாதாரண நல்லெண்ணெயில் சொல்கிறதானுங்க.
வெட்டி தள்ளிட்டேன்.
ஆ எடுத்து வைக்கிறோமுங்க.
ஓ, அந்த பெரிய முள்ளு முழுக்க.
என்ன வடியானுமில்லைங்க, இதில் போட்டு வச்சுக்கலாம். நல்ல ருசிங்க, நல்லா ருசியாக இருக்குதுங்க.
ருசி.
அருமையாக இருக்குது. சூப்பர்.
வாங்க வெளுத்து கட்டலாம்.
நண்பர்களே, நாங்கள் வந்து இந்த காட்டுப்பகுதியில் உட்காந்து வாழைக்காய் உரித்து பஜ்ஜி போட்டு சமைச்சு எப்படி செஞ்சுக்கிறோம் பாருங்க. சே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குதுங்க பஜ்ஜி. நாம் தேட்டரில் புளியம்பட்டியில் போய் கண்ட கண்ட எண்ணெயில் வாங்கி சாப்பிட்றதுக்குங்க இது மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்றோன்னு ஒரு ஆசைங்க. அதனால் நம்ம பாப்பாளையும் கூட்டிகிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறோமுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.